ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சின்ன டின்னர் vlog தான் பார்க்க போகிறோம். நைட்டு சப்பாத்தி போடலான்னு ரெடி பண்ணேன். சப்பாத்தி மாவு எப்போ பிசைய ஆரம்பித்தாலும் தம்பி பக்கத்தில் வந்து நின்றுவான். அதனால் ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் பிசைவேன். ஃபஸ்ட்டு கெஞ்சி ஆரம்பிப்பான், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக, அதுக்கப்புறமேட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்குள்ளே கொஞ்சமாக பிச்சு கொடுத்தா அவன் பாட்டுக்கு விளாண்டுட்டு இருப்பான். நம்மளை வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டான். ஸோ அதே நேரத்தில் குழந்தைங்க சாப்பிட்றது இது நல்லதில்லை. அவன் ஓரமாக வச்சு விளையாட தான் செய்வான். பட் தரையில் தான் ரொம்ப ஒட்டி காஞ்சு போன மாதிரி ஆகிடும். அப்பப்போ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சப்பாத்தி பண்ணுற போது முதல்லயே வந்து எல்லாத்தையும் திரட்டிட்டு நாலாக மடித்து அப்புறமேட்டு வந்து கல் பற்ற வச்சு போடும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் எண்ணெய் தேய்ச்சி தான் திரட்டுவோம். அதே மாதிரி எண்ணெய் வச்சு தான் சுடுவோம். நிறைய பேர் வீட்டில் சப்பாத்தி ஒரு ஹெல்த்தி ஆப்ஷனாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து அப்படியே ஆப்போசிட். ஏன்னா நம்ம நிறைய வந்து ஆயில் பண்ணி தான் வந்து தேய்ப்போம். காரணம் என்னென்னா அப்படி தேய்ச்சா தான் சாஃப்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி நல்லாவே இல்லை ஹார்டாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் ரொம்ப ரேராக தான் சப்பாத்தி செய்வோம். ஸோ மந்த்லி வந்து ட்வைஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மடிச்சாச்சு, சுட வேண்டியது தான். நான் ரீசெண்டாக கொஞ்ச நாளாக வீடியோ போடுறதே இல்லை. நிறைய வெல்விஷர்ஸ் எல்லாம் ஏன் தொடர்ந்து ரெகுலராக வீடியோ போடுறதே இல்லைன்னுலாம் கேட்குறாங்க. அதே நேரத்தில் யார் யாரெல்லாம் நம்ம வெல்விஷராக இருக்காங்கன்றதையும் இந்த சுச்சுவேஷனில் நல்லாவே வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ரொம்பவே ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து செஞ்ச ஒரு விஷயம் திடீர்னு ஒரு நாள் வந்து அலுப்பாக இருக்குது, பிடிக்காமல் போயிடுது அப்படின்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி தாங்க நான் யூடியூப்பில் வீடியோ போட்டது ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு பண்ண விஷயம். பட் என்னன்னே தெரில, கொஞ்ச நாளாகவே வியூஸ் ஒழுங்காகவே போகிறதில்ல. அதனால் வந்துட்டு அது ரொம்ப ஒரு பேர்டனான மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது பர்சனலாக. உங்கள் லைஃப்பில் நீங்களும் ஆசைப்பட்டு பண்ண ஒரு விஷயம் திடீர்னு ஒரு நாள் பிடிக்காமல் போகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதான்னு எனக்கு ஒரு டவுட்டும் இருக்குது. நைட் டின்னருக்கு எங்களுக்கெல்லாம் வந்து நான் குருமா வச்சுருந்தேன். ஸோ அது இருக்குது. தம்பி வந்து இதை சாப்பிட மாட்டான், உரைக்குதுமா. ஸோ அதனால் கொஞ்சமாக அவனுக்கு நாட்டு சக்கரை தூவி வந்து சர்வ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக குருமா சப்பாத்தியை விட இந்த மாதிரி நாட்டு சக்கரை கொஞ்சமாக நெய் தூவி சப்பாத்தி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.